வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கிடைத்த மரியாதைகள், அவங்க அவங்கள அதாவது மரியாதை கொடுத்தவர்களுக்கு அவங்க கொடுத்த மரியாதை அப்படின்னு சில விடயங்கள்ல வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. போட்டோக்கள், செல்ஃபிகள் அப்படின்னு சம்பந்தப்பட்ட சில சகோதரிகள் சகோதரர்களை வந்து நமக்கு இன்ஸ்டால மெசேஜ் போட்டிருந்தாங்க, நம்ம கூட பேசியிருந்தாங்க. அதை வந்து உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் விடயத்துல மக்களே ஒரு பொதுவான இது ஒன்று இருக்கு, சரிங்களா? எதிரியை விட துரோகி தான் வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒருத்தன், சரிங்களா? பிரதீப் அண்ணா அவர்களுடைய அந்த ரெட் கார்டு விடயத்துல எனக்கு தெரிஞ்ச அது எல்லாமே துரோகிகள் தான், சரிங்களா? ஸோ இப்ப விசித்ரா அவர்கள் வந்து, விசித்ரா அப்படின்னாலே எப்படியோ மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா இவங்கெல்லாம் எப்படி ஃபேக்கோ அதே மாதிரி தான் விசித்ராவும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப விசித்ரா அவர்கள் வந்து தினேஷுக்கு ஒரு விடயம் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இது அது இல்லை அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து நீங்க Bigg Boss season 7 டே 2ல இருந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் அப்படியே நான் வந்து பென்டிரைவ்ல சேர்த்து வச்சிருக்கேன்ப்பா, சரிங்களா? என்னென்ன ஐடி என்னென்ன பேசிச்சு, எப்படி கமெண்ட் பண்ணிச்சு, அப்படியே அதை அப்படியே இப்போ வீட்டுக்கு வந்து தினேஷ் விஷ்ணு அவங்கள வந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ நான் என்னத்தை சொல்ல வர்றேன்னு அந்த பாயிண்ட்டுக்கு வரைக்கும் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விடயத்தை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் தலைவி அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அவங்க வந்து இப்போ கொடைக்கானலில் இருக்காங்க. அப்போ கொடைக்கானல்ல அவங்க இருக்காங்க அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கிற பல பேர், அந்த ஏரியாவில் இருக்கிற பல பேர் அங்கே அவங்கள தேடி திரியிறாங்க. பட் நடுவில் அவங்க அந்த வே இருக்குல்ல போகைக்குள்ள அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ண மக்கள் பல சகோதரிகள் சகோதரர்கள் வந்து அவங்க கிட்ட பேசியிருக்காங்க, செல்ஃபி எடுத்திருக்காங்க. அப்போ அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அந்த இப்போ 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 ஈவன் நம்ம கூட ஒரு வேலையா போய் கொண்டிருக்கோம். அப்போ சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ வந்தா கூட நம்ம வந்து அந்த டைமை பார்ப்போம், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு போட்டு நம்ம அந்த அவங்க ஒரு கான்வர்சேஷனை முடிக்க முதல் நம்ம வந்து இப்படி சொல்லிடுவோம். Because work முக்கியம், டைமு முக்கியம். பட் அது வந்து நம்ம வந்து பண்ணணுமெண்ட் பண்ணதில்ல, சுச்சுவேஷன் அப்படியா இருக்கு. பட் எனக்கு பல சகோதரியர் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த கான்வர்சேஷனை நாங்கள் முடிக்கிற வரைக்கும் அவங்க முடிக்கல, அவ்வளவு தூரம் ரெஸ்பெக்ட் தந்தாங்க, ஃபேமிலியை பற்றி எல்லாம் கேட்டாங்க, நலன் விசாரிச்சாங்க, செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டோம், எந்த பந்தாவுமே இல்லை, எந்த திமிருமே இல்லை, இந்த குணம் தான் அவங்கள எங்கேயோ வச்சிருக்கு அப்படின்னு பல சகோதரிகள் அம்மாமார்கள் என்னோட குழந்தையை வந்து அர்ச்சனா அவர்களை போல பாடகியா வரணும்னு பிக் பாஸ் பார்த்ததுலேருந்து அவங்களுடைய பாடல்கள் கேட்டதுலேருந்து இருக்காங்க. ஸோ இப்படி நிறைய பேர் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை மீட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த எளிமை, சரிங்களா, அந்த எளிமை, எந்த திமிரும் இல்லாத குணம், அதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார்கள். கேட்க சந்தோஷமா இருந்துச்சு. இதுதான் மக்களே, ஒருத்தங்களை நம்ம காலம் வந்து 1000 பேர் இருக்கிற ஒருத்தங்களை மட்டும் உச்சத்தில் வைக்குது, ஒரு ஸ்பாட்லைட் கொடுக்குது அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அப்படி என்பதுதான் உதாரணம். அதற்கு தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம். போற வழியில பல பேர் அவங்களை மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ண எல்லாரோடையும் அவங்க விஷ் பண்ண மாதிரி இவங்க விஷ் பண்ணி செல்ஃபி எடுத்து அவங்கள மகிழ்வித்து தான் இவங்க வந்து போயிருக்காங்க. சிறப்பு, சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பற்றி நமக்கு கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்தது வந்து விசித்ரா அவர்களுடைய விடயம். அதான் மக்களே, உண்மையா இருக்கிறவன் நடிக்க தேவையில்லை, எதையுமே மாற்ற தேவையில்லை. ஆனா பொய்யா ஃபேக்கா இருக்கிறவனுக்கு ஞாபகமே இருக்காது. என்னென்ன ஐடியில வந்து என்னென்ன கமெண்ட் போட்டானுங்க, எத்தனை ஐடி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், என்னென்ன ஐடி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், அப்ப என்னத்தை பேசணும், இப்ப என்னத்தை பேசணும் அப்படின்னு இந்த போலியா இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய வேலையா இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். இந்த பிக் பாஸ்ல இந்த பிஆர் வச்சுட்டு போன கூட்டம், அதாவது பிஆர் அப்படின்னா எல்லாருக்குமே மக்களே பிஆர் இருக்கு. பட் அதுல வந்து எப்படின்னா, இப்போ ஒருத்தரை பத்தி ஒருத்தருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை இன்னொருத்தங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு போறது. அப்ப அவங்க பண்ண நல்ல விடயங்களை இவங்க வந்து சொல்றது, சரிங்களா? ஸோ இவன் அவங்களுக்கு நடந்த துரோகத்தை இல்லை அவங்க இன்னொருத்தங்க வந்து இவங்க எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இவங்க எப்படி பண்ணல, இதுதான் மேட்டர் அப்படின்னு அப்படி அந்த அவங்க பக்கம் இருக்க சார்பா சொல்றது. ஆனா இங்க இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அப்புறம் வந்து விசித்ரா, இவங்களுடைய இந்த பெய்ட் பாட்ஸ், பெய்ட் பிஆர் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்களை பத்தி நல்லது சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே பண்ணல, கெட்டதான் பண்ணியிருக்காங்க. முதுகுல குத்துறது, பொய், பித்தலாட்டம், பொறாமை. அப்ப சொல்றதுக்கு நல்லது இல்லை. மக்களுக்கு எல்லாம் அறிவும் இருக்கு, 24 மணி நேரம் லைவ், யாருமே ஏமாற மாட்டாங்க. அப்ப என்ன பண்றது, இன்னொருத்தங்கட ரசிகர்கள் மாதிரி வந்து சில பேரை அட்டாக் பண்றது. இதுல இல்ல வராத விடயங்களை வந்ததா நாங்க பார்த்தோம். இப்ப ஜோவிகாட அம்மா வந்து நவம்பர் 3 நவம்பர் 2 போட்டிருப்பாங்க, பிரதீப் அவர்கள் இப்படி பண்ணாரு, இதை நான் பார்த்தேன். கமெண்ட் செக்ஷன்ல நீ எங்க பார்த்த, லைவ்லயே வரலன்னா எனக்கு அது ஸ்பெஷலா பிக் பாஸ் டீம் அனுப்பியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த அவங்க போட்ட அத்தனை ட்வீட்டும். அப்ப 3ஆம் தேதி பிரதீபன் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு விடயம் நடக்கும் முதல் இங்க ஜோவிகார் அம்மா அவர்கள் நடத்தின ஒரு நாடகம், அவங்க போட்ட ட்வீட் எல்லாம் பத்திரமா சேவா இருக்கு, சரிங்களா? ஸோ இவங்களுடைய ஒர்க் என்னன்னா, அவங்க சப்போர்ட் பண்ற நபர்களை சப்போர்ட் பண்ணி போடுறதுக்கு எந்த நல்ல விடயமே இருக்காது, எந்த திறமையுமே இருக்காது. அப்ப என்ன பண்றேன்னா, ஃபுல் டைமா அடுத்தவர்களை இல்லாத ஒரு விடயத்தை சொல்லி டிகிரேட் பண்றது, அவமானப்படுத்துறன்ற வேலையை தான் பண்ணி கொண்டு இருந்தார்கள். அதே மாதிரி தான் இங்க விசித்ரா அவர்களுடைய ஒரு இது ஒன்று. அது ஒருத்தனே 10 ஐடி கிரியேட் பண்ணி வச்சிருப்பான், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் 5-6 பேர் அந்த ஒவ்வொருத்தருமே வந்து இப்படி இப்படியான ஐடி பேஜஸை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கானுங்க. அவங்களோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரதீப் அண்ணாவோட சப்போர்ட்டர்ஸோட ஃபேன் பேஜஸை பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களை பற்றி அவர் பண்ண நல்ல விடயங்களை பற்றி போட்டிருப்பாங்க 90%. அர்ச்சனா மேமோட ரசிகர்களோட ஃபேன் பேஜை பற்றி பார்த்தீங்கன்னாலும், ஏன் நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னாலும் அவங்களுடைய குவாலிட்டிஸ், நல்ல திறமைகள், அவங்க பண்ண நல்ல விடயத்தை நம்ம பெருமையாக சொல்லியிருப்போம். பட் மீதி இருக்கிறது எல்லாத்துக்கும் அப்படி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ 90% வந்து அடுத்தவங்களை அட்டாக் பண்ணுறது, இல்லாத விடயத்தை பேசுகிறா பண்ணியிருப்பாங்க. அப்படிதான் அவங்க விசித்ரா அவர்களுடைய ஃபேன் பேஜஸ் 5 பேர் 10 15 பேஜை கிரியேட் பண்ணி போட்டு ஒரு மாய பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவங்க வந்து இப்போ தினேஷ் விஷ்ணு அவர்களை அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க, நிறைய ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு, சரிங்களா? இதே மாதிரி விடயம்தான் இந்த Bigg Boss சீசன் 7 ஆரம்பிக்கக்குள்ள ரெண்டாவது நாள்ல இருந்து 34வது நாள் வரைக்கும் பிரதீப் அவர்களை பத்தி விசித்ரா அவர்கள் வீட்டுக்குள்ள பைத்தியம், மென்டலு, கிராக்கு, லூசு, அப்புறம் பொம்பளை விடயத்துல இவங்க அந்த அந்த ஃபுட்டேஜும் நம்மக்கிட்ட இருக்கு. அங்கே இருக்கிற பெண்களிடம் பிரதீப் வந்து பெண்கள் விடயத்துல இப்படி என்றால் அந்த முதல் ஒரு இதை கிரியேட் பண்ணது விசித்ரா அவர்கள், சரிங்களா? அப்ப அவங்க சொல்லி அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல வந்து பிரதீப் இப்படிப்பட்டவன்ன்ற மாதிரி அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து போடுவாங்க, சரிங்களா? இப்போ அதே வேலையத்தான் வந்து இப்போ தினேஷ் விஷ்ணுக்கு அகேன்ஸ்டா வந்து பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அண்ட் அடுத்தது அந்த அண்டா காக்கஸ் சோலையை வந்து பாத்தீங்கன்னா அந்த இவங்க செட்டை விட்டு வெளியில போகல விசித்ரா, அவ்வளோ பெரிய இது தினேஷ் என்னோட டீமுக்கு வரல அப்படின்னா நான் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னு ஷேரை போட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்க உள்ள இருக்கிற டைம் வந்து சோசியல் மீடியால வெளியில வருது, தினேஷ் வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்னு ஒரு பொய்த்தகவல் வருது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யாரு எவ்வளவு தூரம் கேவலமா அடுத்தவங்களை அட்டாக் பண்றதுக்குன்னே இந்த காசு கொடுத்து சில பேரை வச்சிருக்காங்க அப்படின்னு, சரிங்களா? ஸோ இது வந்து எதை காமிப்பது அப்படின்னா விசித்ரா அவர்கள் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா எப்படி திருந்த போறது இல்லையோ, எவ்வளவு தூரம் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு ஒரு துரோகத்தை வந்து பண்ணியிருந்தார்களோ அதே போல டிஃபரண்ட் ஸ்டைல்ல விசித்ரா அவர்களும் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாயாவை விட்டு கொடுக்கல, சரிங்களா? நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதி, நவம்பர் 5ஆம் தேதி எனக்கு உண்மை தெரியணும், உண்மை தெரியணும் அப்படின்னு அப்படி பேசின ஒரு நபர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க எபிசோடு வந்து கண்டிப்பா பார்த்துருக்கணும், ஏன் வீட்டில் இருக்கிறவங்களை சொல்லியிருக்கணும். அது எல்லாத்தையும் விட சோசியல் மீடியால மக்கள் எவ்வளோ பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க. அப்படி பார்த்துட்டும் ஒரு வார்த்தை கூட மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அவங்க வந்து கேள்வியும் கேட்கல, தப்பாவும் சொல்லல, பட்டும் படாம அப்படியே போயிட்டாங்க. அப்பவே தெரியுது அவங்க எவ்வளவு பெரிய ஃபேக் அப்படின்னு. அதெல்லாத்தையும் விட அண்டா காக்கசம் அப்படின்னு ஒரு ஷோல அவங்க பண்ண கேவலமான செயல், அவங்க பண்ண ஒரு ராமா, கூல் சுரேஷ் சொல்வார்ல, ரியல் லைஃப்ல நீலாம்பரி இருந்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு அதை வந்து அந்த அண்டா காக்கசம் ஷோல வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து நான் ஏன் இதை இப்ப பேசுறேன்னா, நம்ம கூட நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சில பேரை வச்சிருக்காட்டியும் பரவாயில்ல, ஆனா நீ நல்லா இருக்கணும்ப்பா, நீ நல்லா இருந்துருவியா, நான் விட்டுருவேனோ அப்படியான நபர்களை பக்கத்துல வச்சுக்கவே கூடாது. சரிங்களா? நம்ம வந்து தனித்து செயற்படலாம் இது எல்லாத்தையும் விட. ஸோ அதனால சில போலிகளிடமிருந்து தவித்திருப்பது நல்லது அப்படி என்பது குறிப்பிட்ட நபர்களுக்கு போய் சேரணும். அதே நேரத்தில் பல பேருக்கு இது ஒரு லெசனாக இருக்கணும் அப்படி என்பதற்காக தான் நான் வந்து பேசியிருக்கேன். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.